சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. நம்ம நேற்றே பதிவு போட்டிருந்தோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பாதையில் அனுமதி உண்டா கிடையாதான்னு நேற்றே விளக்கம் கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நிறைய பேர்த்துக்கு இன்னும் டவுட் கிளியர் ஆகலை. அதனால இன்றைக்கி நம்ம தெளிவாக அதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று பார்த்தீங்கன்னா பம்பை வனத்துறையிலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அழுதா கடவு, முக்குழி, கருமலை அந்த பாரம்பரிய வழியில் வரும் பக்தர்களுக்கு மட்டும் அனுமதி சொல்லியிருக்காங்க பெரிய பாதையில். அதுவும் எல்லாத்துக்கும் அனுமதி கிடையாது. நம்ம ஏற்கனவே ஆன்லைனில் புக் பண்ணியிருக்கணும். எப்படி புக் பண்ணியிருக்கணும்னா, நாங்கள் பெரிய வழி பாதையில் வரோம், இந்த பாதையில் வரோம் இந்த சொன்னோம்ல, அழுதா கடவு, முக்குழி, கருமலைன்னு அந்த பாதையில் வரோம் சொல்லி புக் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதை அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி நம்ம நேரில் வந்து தான் ஸ்பாட் புக்கிங் பண்ண போகிறோம்னாச்சுன்னா நீங்கள் நேராக பம்பைக்கு வந்துட வேண்டியதான். பெரிய பாதையில் அனுமதி கிடையாது. அதுமாதிரி புல்மேட்டு பாதையில் வரும் பக்தர்களுக்கும் அனுமதி கிடையாது. தெளிவாக சொல்கிறேன், புல்மேட்டு பாதை வழியாக வரும் பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. முக்குழி, கரிமலை அந்த பகுதியில் வரும் பக்தர்களுக்கு மட்டும்தான் அனுமதி. ஏற்கனவே அவங்க புக்கிங் பண்ணும்போதே கொடுத்துருக்கணும், நாங்கள் இந்த பாதையில் வாரோன்னு. அப்படி சொல்கிறவங்க மட்டும்தான் அனுமதி. ஸ்பாட் புக்கிங் அங்கே போய் பண்ணுறவங்களுக்கு பெரிய பாதை அனுமதி கிடையாது. இந்த தகவலை எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.